பிப்ரவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ தினசரி சார்ட் பகுப்பாய்வு. PPI மிகுந்தது என்றாலும், பங்குச் சந்தைகள் பொருளாதார வலிமையை முன்னிட்டு டௌ ஜோன்ஸ் உயர்ந்தது. டௌ ஜோன்ஸ் இண்டஸ்ட்ரியல் அவரேஜ் கடந்த இரவு அதிகமாக இருந்த PPI தரவுகளை மீறி அதிகரித்தது. இது நிலையான பணவீக்கம் அழுத்தங்களை சிக்னல் செய்யும் என்றாலும், வால் ஸ்ட்ரீட் இந்த தரவுகளை நேர்மறையாக எடுத்துக்கொண்டது, அதனைத் தொடர்ந்த பொருளாதார வலிமையின் சான்றாக பார்த்து கவலைக்குரிய காரணமாக இல்லாது. அதே சமயம், பத்து வருட டிரசரி விகிதம் நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் க்கும் கீழே குறைந்தது. இது முதலீட்டாளர்களை பங்கு சந்தைக்கு திருப்பிக் கொண்டுள்ளது. சந்தை தொழில்நுட்பங்கள் மற்றும் பார்வை. கடந்த பதினாறு வர்த்தக நாட்களாக நாற்பத்தைந்தாயிரம் மற்றும் நாற்பத்தி நான்காயிரத்து நூறு இடையே ஒருங்கிணைந்து கொண்டிருப்பதால் விரிவுக்கான எதிர்பார்ப்பு உருவாகிறது. பாரம்பரிய தொழில்நுட்ப பகுப்பாய்வின் டா அடிப்படையில் எதிர்பார்க்கப்படும் விரிவின் குறிக்கோள்கள்: மேலே நாற்பத்தாறாயிரத்து இருநூற்று எழுபது, கீழே நாற்பத்திரண்டாயிரத்து ஐநூற்று முப்பது. CRAZII அமைப்பின் பார்வைகள்: ரப்பு விலை ஓபி நாற்பத்தி நான்காயிரத்து அறுநூற்று எழுபத்தாறு, மைய விலை எம்எல்பி நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று முப்பத்தி மூன்று. இந்த குறியீடுக்கு மேலே இருப்பது வரை புலன் பவுலிஷ் ஆகஸ்ட் இருப்பதால் அடுத்த மேலே நோக்கமான குறிக்கோள் நாற்பத்தி நான்காயிரத்து எண்ணூற்று அறுபத்திரண்டு இல் உள்ள கேசிபி ஆகும். எனினும், தற்போது உள்ள குறுகிய வர்த்தக வரம்பினை கருத்தில் கொண்டு விற்பனை அழுத்தம் ஏற்படுமானால் கீழே நோக்கமுள்ள குறிக்கோள் பாய்வோட் பூஜ்ஜியம் இரண்டு நாற்பத்தி நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்தி நான்கு ஆகஸ்ட் இருக்கும். கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் புலன் வாய்ப்புகளை ஆதரிக்கும் நிலையில் மேலே நோக்கிய சென்ரியோ அதிகம் சாத்தியமாக உள்ளது. தவிர, வெளிப்புற பொருளாதார காரணிகள் உணர்வை மாற்றினால் அது இந்த பார்வையை மாற்றலாம். விலக்கு: இந்த பகுப்பாய்வு தகவலுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையாக கருதப்படவில்லை.